தமிழ்நாட்டின் புனிதமான அருணாசல மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு Arunachaleswarar திருக்கோவில் இந்தியாவின் மிக பெருமைமிக்க கோவில்களில் ஒன்றாகவும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆன்மீக ஒளிவிளக்காகவும் திகழ்கிறது. இங்கு சிவபெருமான் அருணாசல வரர் அல்லது அண்ணாமலர் என்ற திருநாமங்களில் வழிபடப்படுகிறார். உலகின் பல பகுதிகளிலிருந்தும் பக்தர்களையும் ஆன்மீக தேடலாளர்களையும் இந்த திருக்கோவில் ஈர்க்கிறது. இந்த ஆலயம் பழமையான கட்டிடக்கலைக்கும் ஆழ்ந்த பக்திக்கும் ஒரு சான்றாக மட்டுமல்ல, புராணம், இதிகாசம், மர்மம் ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு தெய்வீக தலமாகவும் விளங்குகிறது. அதன் வரலாற்றின் ஒவ்வொரு அடுக்கையும் ஆராயும் போது தெய்வீகத்தையும் பிரபஞ்ச உண்மைகளையும் மனித ஆன்மாவையும் பற்றிய புதிய புரிதல்கள் வெளிப்படுகின்றன. உயர்ந்து நிற்கும் கோபுரங்களிலிருந்து நுணுக்கமாக அமைந்த சன்னதிகள் வரை, அதற்கு மேலாக கம்பீரமாக நிற்கும் அருணாசல மலை வரை இந்த கோவில் ஒப்பற்ற ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. ஆனால் அதன் வெளிப்புற அழகிற்கு அப்பால் ஆராய அழைக்கும் மர்மங்களின் ஒரு பெரும் பொக்கிஷம் இங்கு மறைந்துள்ளது. இந்த மர்மங்கள் நம்மை பொருளாதார உலகத்தை தாண்டி மனித வாழ்க்கையை வடிவமைக்கும் கண்களுக்கு புலப்படாத ஆழமான சக்திகளுடன் இணைக்க அழைக்கின்றன. இந்த ரகசியங்களை ஆராயும் போது மனித உணர்வுகளும் தெய்வீக அனுபவங்களும் எவ்வளவு நெருக்கமாக தொடர்புடையவை என்பதை நாம் உணர்கிறோம். ஆனந்தம், பிரமிப்பு, பக்தி என்றும் நிலைக்கும் உண்மையை தேடும் ஆவல் இவை அனைத்தும் இங்கு ஒன்றாக கலந்து நிற்கின்றன. இப்போது அருள்மிகு Arunachaleswarar திருக்கோவிலின் முதல் 10 முக்கிய மர்மங்களை நாம் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு மர்மமும் பக்தி, ஆச்சரியம், பயம், நம்பிக்கை போன்ற ஆழமான மனித உணர்வுகளை தொட்டுச் செல்கிறது. மர்மம் 1. அக்னி ஸ்தம்பத்தின் ரகசியம். அருணாசல மலையின் உச்சியில் சிவபெருமான் அக்னி ஸ்தம்பமாக தோன்றிய புராணம் மிகவும் புகழ்பெற்றது. இந்த பிரபஞ்ச ரூபத்தில் Sivan பிரம்மாவையும் விஷ்ணுவையும் அந்த தீயின் தொடக்கத்தையோ முடிவையோ கண்டறியச் சவால் விடுத்தார். தங்கள் தெய்வீக சக்திகளிருந்தும் இருவராலும் அதன் எல்லையை அறிய முடியவில்லை. இந்த முடிவில்லா அக்னி Sivan ஐ அளவிட முடியாத, புரியாத எல்லையற்ற தத்துவமாக காட்டுகிறது. அது மனிதனுக்குள் பிரமிப்பையும் பணிவையும் எழுப்புகிறது. இந்த மர்மம் தெய்வீகத்தை அளவிட முடியாது என்றும் மனித அறிவிற்கு ஒரு எல்லை உண்டு என்றும் உணர்த்துகிறது. மர்மம் 2. உயிருடன் இருக்கும் லிங்கமாக அருணாசல மலை. அருணாசல மலை சிவபெருமானின் வெளிப்பாடாகவே கருதப்படுகிறது. குறிப்பாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி லிங்கமாக இது போற்றப்படுகிறது. இதனால் முழு மலையும் வழிபாட்டிற்குரிய தெய்வ ரூபமாக மாறுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் Girivalam செய்து மலையைச் சுற்றுகின்றனர். இது பாவங்களை நீக்கி ஆன்மீக விடுதலை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த மலை ஒரு புவியியல் அமைப்பு மட்டும் அல்ல, அது Sivan இன் உயிருள்ள வடிவம்.
இங்கு வானமும் பூமியும் சந்திக்கின்றன. காலணி இல்லாமல் மலையைச் சுற்றும் போது பக்தர்கள் தெய்வீகத்துடன் ஆழமான இணைப்பை உணர்ந்து தங்கள் உள்ளார்ந்த நிலைமையில் ஒரு மாற்றத்தை அனுபவிக்கிறார்கள். மர்மம் 3. கார்த்திகை தீபத்தின் நித்திய ஒளி. தமிழ் மாதமான கார்த்திகையில் நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழா மிக ஆழமான ஆன்மீக குறியீடுகளை கொண்டது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 30 லட்சம் பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள். அருணாசல மலையின் உச்சியில் அமைந்த பெரிய கொப்பரையில் 3 டன் நெய் ஊற்றி தீபம் ஏற்றப்படுகிறது. பல மைல்கள் தொலைவிலும் காணப்படும் அந்த ஒளி உலகத்தை ஒளிரச் செய்யும் Sivan எனும் ஒளியின் அடையாளம். இந்த தீபத்தை காணும் போது பக்தர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஏற்படும் உணர்ச்சி மிக ஆழமானது. இருளை ஒளி எப்போதும் வெல்லும் என்பதற்கான நினைவூட்டலாக இது விளங்குகிறது. இது நம்பிக்கை, புதுப்பிப்பு, தெய்வ அருள் ஆகியவற்றின் சின்னமாகும். மர்மம் 4. பாதாள லிங்கத்தின் ரகசியம். கோவிலின் கீழ்ப்பகுதியில் மறைந்துள்ள பாதாள லிங்கம் ஒரு மர்மமான சன்னதி. இங்கு மகான் ரமண மகரிஷி உலக தொடர்புகளிலிருந்து முற்றிலும் விலகி ஆழ்ந்த தவத்தில் இருந்ததாக நம்பப்படுகிறது. அவர் தியானத்தில் இருந்தபோது எறும்புகள் அவரது உடலை தின்றபோதும் அவர் அதனால் பாதிக்கப்படவில்லை என்று புராணக் கதைகள் கூறுகின்றன. இந்த பாதாள லிங்கம் உடலை தாண்டிய தெய்வீக அனுபவத்திற்கும் உச்சமான வைராக்கியத்திற்கும் சின்னமாக விளங்குகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு உடலின் நிலையற்ற தன்மையும் ஆன்மாவின் நித்தியத்தையும் பற்றிய ஆழ்ந்த சிந்தனையை இது ஏற்படுத்துகிறது. மர்மம் 5. 1000 தூண்கள் மண்டபத்தின் மர்மம். விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்ட 1000 தூண்கள் மண்டபம் ஒரு கட்டிடக்கலை அதிசயம் மட்டுமல்ல, மர்மங்களால் சூழப்பட்ட இடமும் ஆகும். ஒவ்வொரு தூணிலும் புராண கதாபாத்திரங்களும் பிரபஞ்ச குறியீடுகளும் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன. சில தூண்கள் தெய்வீக சக்தி கொண்டவை என்றும் அங்கு தியானம் செய்வோருக்கு பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த மண்டபம் வாழ்க்கையும் பிரபஞ்சமும் எவ்வளவு நுட்பமாக பின்னி பிணைந்துள்ளன என்பதை நினைவூட்டுகிறது. மர்மம் 6. அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம். இந்த கோவிலில் காணப்படும் மிக முக்கியமான ரூபங்களில் ஒன்று அர்த்தநாரீஸ்வரர். Sivan உம் பார்வதியும் ஒன்றாக இணைந்த இந்த ரூபம் ஆண் பெண் சக்திகளின் முழுமையான சமநிலையை குறிக்கிறது. படைப்பும் அழிவும் அன்பும் சக்தியும் ஒன்றாக இணையும் இந்த தத்துவம் மனிதன் முழுமையை அடைய சமநிலை அவசியம் என்பதை உணர்த்துகிறது. ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த சமநிலை முக்கியம் என்பதை இந்த ரூபம் நினைவூட்டுகிறது. மர்மம் 7. கோபுரங்களின் தீராத ரகசியம். இந்த ஆலயத்தின் உயர்ந்து நிற்கும் கோபுரங்கள் கட்டிடக்கலையின் உச்சமாக விளங்குகின்றன. உயரமான கோபுரம் 66 மீட்டர் உயரம் கொண்டது. சிலர் இந்த கோபுரங்கள் நட்சத்திர கூட்டங்களுடன் ஒழுங்காக இணைக்கப்பட்டுள்ளன என்றும் ஒவ்வொன்றுக்கும் தனித்த பிரபஞ்ச அர்த்தம் உள்ளதாகவும் நம்புகிறார்கள்.
கோபுரத்தின் கீழ் நடந்து செல்லும் போது தெய்வீக சக்தி உடலிலும் மனதிலும் உணரப்படுவதாக பல பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த கோபுரங்கள் பூமியையும் வானத்தையும் இணைக்கும் மறைமுக பாலமாக செயல்படுகின்றன என்று நம்பப்படுகிறது. மர்மம் 8. நடராஜரின் பிரபஞ்ச நடனம். இந்த ஆலயத்தில் உள்ள நடராஜர் சன்னதி Sivan பிரபஞ்ச நடன கலைஞராக விளங்கும் தத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்த ரூபம் படைப்பு, காத்தல், அழிவு என்ற சுழற்சியை குறிக்கிறது. நடராஜரை தரிசிக்கும் போது வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை, உணர்வுகளின் ஏற்ற இறக்கம், பிறப்பு மறுபிறப்பு என்ற நிரந்தர சுழற்சி ஆகியவற்றை மனிதன் உணர்கிறான். இந்த நடனத்தில் மாற்றமே நிலையானது என்ற உண்மை வெளிப்படுகிறது. மர்மம் 9. முக்திக்கான நடை Girivalam. அருணாசல மலையைச் சுற்றி செய்யப்படும் 14 கிலோமீட்டர் Girivalam ஒரு உடற்பயணம் மட்டும் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். இது அகங்காரத்தை விட்டு ஆன்மாவை சுத்தம் செய்து ஆன்மீக சுதந்திரத்தை அடைய உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. காலணி இல்லாமல் கல்லான பாதையில் நடக்கும் போது ஏற்படும் வலி, வியர்வு, சோர்வு அனைத்தும் ஒரு அர்ப்பணிப்பாக மாறுகின்றன. தன்னலத்தை விட்டு ஒப்படைதல் இல்லாமல் ஆத்மஞானம் கிடைக்காது என்ற ஆழமான உண்மையை இது நினைவூட்டுகிறது. மர்மம் 10. தெய்வீக அன்பின் ரகசியம் திருமஞ்சனம் திருவிழா. Sivan பார்வதி தம்பதியரின் தெய்வீக அன்பையும் மணவாழ்க்கை சின்னமான சிறிய மனஸ்தாபங்களையும் வெளிப்படுத்தும் தனித்துவமான விழாவாக இது கொண்டாடப்படுகிறது. Tiruvannamalai வீதிகளில் இந்த நிகழ்வு நாடகமாக நடிக்கப்படுகிறது. இதன் மூலம் தேவர்கள் கூட உறவுகளின் சந்தோஷங்களையும் சவால்களையும் அனுபவிக்கிறார்கள் என்ற உண்மை நினைவூட்டப்படுகிறது. மனித வாழ்விலும் தெய்வீக வாழ்விலும் அன்பே மையம் என்பதை இந்த மர்மம் உணர்த்துகிறது. முடிவுரை. அருள்மிகு Arunachaleswarar திருக்கோவில் ஒரு பழமையான நினைவுச் சின்னம் மட்டும் அல்ல. அது மனிதன் அர்த்தம், இணைப்பு, தெய்வீக உண்மை ஆகியவற்றை தேடும் நிரந்தர பயணத்தின் சின்னமாகும். இதன் புராணங்கள், வழிபாடுகள், புனித புவியியல் அமைப்பு ஆகியவை அன்பு, பணிவு, பிரமிப்பு, ஞான தேடல் போன்ற ஆழமான மனித உண்மைகளை பிரதிபலிக்கின்றன. இந்த மர்மங்களை ஆராயும் போது நாம் கோவிலின் ரகசியங்களை மட்டும் அல்ல, நம்முள் இருக்கும் உண்மையையும் கண்டறிகிறோம். பிரபஞ்சத்தின் மர்மங்களும் மனித ஆன்மாவின் மர்மங்களும் முழுமையாக விளக்கப்பட முடியாதவை. ஆனால் அவை அனுபவிக்கப்படலாம். ஒவ்வொரு மர்மமும் தெய்வீகம் எங்கும் வெளியில் இல்லை, அது நம் உள்ளுணர்வுடன் பின்னி பிணைந்திருக்கிறது என்று மென்மையாகச் சொல்கிறது. அது நம்மை வழிநடத்துகிறது, மாற்றுகிறது, இறுதியில் விடுதலை அளிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், அறிவிப்பு மணியை அழுத்தவும் மறக்க வேண்டாம். மீண்டும் ஒரு ஆன்மீக பயணத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.